முக்கிய செய்தி, பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வுக்கு ஒப்புதல் பெறவில்லை. ஐசிஎம்ஆர் தகவல் வெளியிட்டிருக்கிறது. தடுப்பூசி எடுத்துக்கொண்டவர்களில் 30% பேருக்கு பக்க விளைவுகள் ஏற்பட்டதாக ஆய்வில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். டார்வின், வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
கொரோனா காலத்தில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கோவாக்சின் தடுப்பூசி, அதாவது ஹைதராபாத்தை மையமாக கொண்டு பாரத் பயோடெக் என்ற நிறுவனம் தயாரித்த கோவாக்சின் தடுப்பூசியை பலர் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த கோவாக்சின் தடுப்பூசியுடைய விளைவு என்ன, பக்க விளைவு என்ன என்பது தொடர்பாகவும், எடுத்துக்கொண்டவர்களுக்கு எது மாதிரியான விளைவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமானது ஒரு ஆய்வை நடத்தியது. ஒரு ஆண்டு இந்த ஆய்வு என்பது நடத்தப்பட்டது. குறிப்பாக இந்த ஆய்வை பொறுத்த வரைக்கும் இதனால் இந்த தடுப்பூசி எடுத்துக்கொண்டவர்களுக்கு எந்த மாதிரியான பக்க விளைவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான பல்வேறு விஷயங்களை அவர்கள் அந்த ஆய்வில் மேற்கொண்டிருந்தார்கள். அதில் அவர்கள் தெரிவித்திருந்தது என்னவென்றால், இதில் பலருக்கு அட்வர்ஸான ரியாக்ஷன், அதாவது பக்க விளைவுகள் பலருக்கு ஏற்பட்டிருக்கிறது, சுவாச கோளாறுகள் ஏற்பட்டிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். நரம்பு கோளாறு ஏற்பட்டிருப்பதாகவும் பக்கவாதம் உள்ளிட்ட சம்பந்தமான அந்த அறிகுறிகள் ஏற்பட்டிருப்பதாகவும் ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். இந்த ஆய்வறிக்கை வெளியானது பல்வேறு சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில்தான் அது தொடர்பாக ஐசிஎம்ஆர் ஒரு விளக்கம் அளித்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஆய்வறிக்கையின் போது அவர்கள் மேற்கோளிட்டு காட்டியது ஐசிஎம்ஆர் உடைய அறிவுறுத்தின் அடிப்படையில் தான் இது நடத்தப்பட்டது என்பதை அவர்கள் மேற்கோள் காட்டியிருந்தார்கள். ஆனால் அதனை தற்போது ஐசிஎம்ஆர் மறுத்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால், கோவாக்சின் தடுப்பூசி குறித்து பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் ஆய்வு நடத்திய போது அது குறித்து எந்த ஒரு ஒப்புதலும் தங்களிடம் பெறப்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் சீரற்ற ஆய்வு முறைகள் பயன்படுத்தப்பட்டதாக ஐசிஎம்ஆர் விளக்கம் அளித்திருக்கிறது. குறிப்பாக ஆய்வு முடிவை திரும்ப பெற வேண்டும் எனவும், ஆய்வு முடிவுகள் திரும்ப பெறப்படப்பட்டால் சட்டம் மற்றும் நிர்வாக ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஐசிஎம்ஆர் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்திற்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மேலும் ஐசிஎம்ஆர் அமைப்பு இந்த ஆய்வுகளுக்கு எந்த விதமான உதவிகளையும் பங்களிப்பையும் செய்யாத நிலையில் தங்கள் பெயரை ஏன் ஆய்வு முடிவுகளில் பயன்படுத்தி இருக்கிறீர்கள் என்று ஒரு கேள்வியை பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்திற்கு ஆய்வுக்குழுவினர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். மேலும் தங்களது பெயரை உடனடியாக ஆய்விலிருந்து நீக்கவில்லை என்றால் சட்ட நடவடிக்கைகளுக்கு ஆளாக வேண்டி வரும் எனவும் ஐசிஎம்ஆர் உடைய டிஜி அந்த தன்னுடைய கடிதத்தில் வலியுறுத்தி பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்திற்கு எழுதியிருக்கிறார். எனவே ஏற்கனவே இந்த கோவாக்சின் தடுப்பூசி பொறுத்த வரைக்கும் பல்வேறு சர்ச்சைகள் எழுந்த நிலையில்தான் தற்போது ஐசிஎம்ஆர் உடைய டைரக்டர் ஜெனரலே நேரடியாக இந்த விளக்க ஒரு கடிதத்தை எழுதியிருப்பது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி டார்வின்.